ராசுகுட்டி ஆயுத பூஜை அதுமா நீங்க இங்க என்ன பண்றீங்க?
இன்னைக்கு ஆயுத பூஜைன்னு சொல்லிட்டு எனக்கு தான் எங்க வீட்ல பூஜை போட்டுறாங்கங்க.
அச்சோ, ஏன் என்னாச்சு ராசுகுட்டி?
இன்னைக்கு
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு.
நல்ல நாள் அதுமா, எப்படியும் நான் எதை செஞ்சாலும் ஏடா கொடமாவே முடியும்னு தெரிஞ்சு நான் எதுவுமே செய்யலைங்க.
அதான் எதுவும் செய்யலல்ல. அப்புறம் என்னாச்சு ராசுகுட்டி, ஏன் சோகமா இருக்கீங்க?
அங்கதாங்க விதி என் வாழ்க்கையில விளையாடிடுச்சு.
ஐயா உனக்கு வாக்குல சனி, வம்பு இழுத்து அடி வாங்குற நேரம்.
ஏன் என்னாச்சு ராசுகுட்டி?
ம் அம்மா இன்னைக்கு ஆயுத பூஜைக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு இலை வாங்கிட்டு வரேன்னு கடைக்கு போனாங்கங்க. கடைக்கு போயிட்டு உடனே வந்துடுறேன், நீ எதுவும் பண்ணாம அமைதியா உட்காந்துட்டுருன்னு சொல்லிட்டு போனாங்கங்க.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
அப்புறம் என்னாச்சு?
அம்மா போன கொஞ்ச நேரத்துல குரங்கெல்லாம் உள்ள வந்து அம்மா செஞ்ச எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடுச்சுங்க.
அச்சோ, நீங்க குரங்க விரட்டி விடலையா ராசுகுட்டி?
அங்கதாங்க எங்க அம்மா சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வந்துச்சுங்க.
என்ன விஷயம் ராசுகுட்டி?
குரங்குன்னா ஆஞ்சநேயர் தானுங்க. ஆஞ்சநேயர் சாப்பிட்றத தடுத்தா அம்மா திட்டுவாங்கன்னு நான் நினைச்சேனுங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அது மட்டும் இல்லாம நம்மள நம்பி நம்ம வீட்டுக்கு வந்த ஒரு உயிரை விரட்டி விடக்கூடாதுன்னு நான் செவனேன்னு இருந்துட்டேனுங்க.
என்னால யாரும் கஷ்டப்பட வேண்டாம்.
அப்புறம் என்னாச்சு ராசுகுட்டி?
அப்புறம் என்ன, குரங்குகள்லாம் அது வேலையை பார்த்துட்டு போயிடுச்சு. எங்க அம்மா வந்து அவங்க வேலையை என்கிட்ட காமிச்சிட்டாங்கங்க. இதான் காதுல ரத்தம் வராததுதான் பாக்கிங்க.
ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப இலகுன மனசு ராசுகுட்டி.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அட போங்க, என் இலகுன மனசுக்கு வெறும் இலை மட்டும்தான் மிஞ்சிச்சிங்க.
சரி விடுங்க. அப்புறம் இப்ப என்ன பண்ண போறீங்க ராசுகுட்டி?
அப்புறம் என்ன, ஏதாவது சோகப்பாட்டை போட்டு கேட்க வேண்டியதான்.
சோக கதைய கேளு தாய் குலமே.